சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி சென்னையில் 30ஆம் தேதி முதல் மின்சார பேருந்துகள் இயக்கம் முதல்வர் மு.க. ஸ்டாலின் தொடங்கி வைக்கிறார். செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய updated news உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். சென்னையில் மின்சார பேருந்துகள் சேவையை முதல்வர் மு.க. ஸ்டாலின் வரும் 30ஆம் தேதி தொடங்கி வைக்கிறார். சென்னை பயணியர் தேவையை போக்கும் வகையில் 1100 மின்சார தாழ்த்தள பேருந்துகளை இயக்க மாநகர போக்குவரத்து கழகம் முடிவு செய்தது. முதற்கட்டமாக 2023ஆம் ஆண்டு ஜெர்மன் வங்கியின் நிதி உதவியுடன் 500 மின்சார பேருந்துகள் வாங்க டெண்டர் வெளியிடப்பட்டது. அதன்படி கடந்த பிப்ரவரி மாதம் மேலும் 600 மின்சார தாழ்த்தள பேருந்துகளுக்கான டெண்டர் விடப்பட்டது. அசோக் லேலண்ட் துணை நிறுவனமான OHM global mobility நிறுவனத்துடன் ஒப்பந்தம் செய்யப்பட்டது. தொடர்ந்து பேருந்து தயாரிப்பு தொடங்கியது. முதற்கட்டமாக தயாரிக்கப்பட்டுள்ள மின்சார பேருந்துகள் பெரும்பாக்கம் மற்றும் பல்லவன் இல்லம் அருகே உள்ள அரசு விரைவு போக்குவரத்து கழக பணிமனையில் நிறுத்தப்பட்டுள்ளன. அதன்படி இந்த புதிய மின்சார பேருந்துகளில் பல்வேறு சிறப்பு அம்சங்கள் இடம்பெற்றுள்ளன. மின்சார பேருந்துகளுக்கான சார்ஜிங் நிலையங்கள் பெரும்பாக்கம், பல்லவன் இல்லம், வியாசர்பாடி உள்ளிட்ட 5 பேருந்து பணிமனைகளில் அமைக்கும் பணிகள் மேற்கொள்ளப்பட்டது. தற்போது அனைத்து பணிகளும் நிறைவடைந்துள்ள நிலையில் வரும் 30ஆம் தேதி இந்த புதிய மின்சார பேருந்துகள் பொதுமக்களின் பயன்பாட்டிற்கு முதல்வர் மு.க. ஸ்டாலின் தொடங்கி வைக்க உள்ளார் என்று போக்குவரத்து துறை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். மேலும் 2025ஆம் ஆண்டு இறுதிக்குள் சென்னை முழுவதும் மொத்தமாக 625 மின்சார பேருந்துகள் இயங்கும் வகையில் நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. பின்னர் மதுரை, கோவை போன்ற நகரங்களுக்கு 12 மீட்டர் நீளமுடைய தாழ்த்தள மின்சார பேருந்துகளை வாங்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் சென்னையில் மின்சார பேருந்துகள் சேவையை முதல்வர் மு.க. ஸ்டாலின் வரும் 30ஆம் தேதி தொடங்கி வைக்கிறார். சென்னை பயணியர் தேவையை போக்கும் வகையில் 1100 மின்சார தாழ்த்தள பேருந்துகளை இயக்க மாநகர போக்குவரத்து கழகம் முடிவு செய்துள்ளது. அதன்படி முதற்கட்டமாக 2023ஆம் ஆண்டு ஜெர்மன் வங்கியின் நிதி உதவியுடன் 500 மின்சார பேருந்துகள் வாங்க டெண்டர் வெளியிடப்பட்டது என்று தகவல் வெளியாகியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK news Tamilnadu சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.